நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி விரிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேற எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்குரிய வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்குது, நீங்க போய் பார்த்துக்கலாம். சரி, இப்போ உத்திர நட்சத்திரத்துல நீங்க பிறக்கிறீங்க. உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ப, பா, பி, டே, டோ இதெல்லாமே வந்து உங்க நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள்ல நீங்க பேர் வச்சாலோ இல்ல தொழிலுக்கு இந்த எழுத்துக்கள்ல பேர் வச்சாலோ அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக உங்களுடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துல அது இருக்கும். அது வந்து உங்க பெயர்ல எந்த இடத்துல இருந்தாலும் தப்பு கிடையாது, முதல் எழுத்தாகவே வரணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, இந்த நட்சத்திரம் எந்த கணத்தை சேர்ந்தது அப்படின்னா மனுஷ கணத்தை சேர்ந்தது இந்த உத்திரம் நட்சத்திரம். நல்ல ஒரு மனிதாபிமானம் கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க. அடுத்தவங்களை பார்த்து இலகி இலகன மனம் கொண்டவங்க. அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து வருந்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். அடுத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா இவங்களே கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கான ஒரு இறக்க குணம் உண்டு. அதே மாதிரி சூரியனுடைய ராசியாக இருந்தது அப்படின்னா, சிம்ம ராசி உத்திர நட்சத்திரமாக இருந்ததுன்னா நல்ல ஒரு கம்பீரம் கண்டிப்பாக இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க நட்சத்திர அதிபதியும் சூரியனாகவும் ராசிக்கு அதிபதியும் சூரியனாகவும் வர்றது இந்த உத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான். வேற நட்சத்திரம் ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்டா புரட்டாதி 4ஆம் பாதம் வந்து குருவுடைய வீட்டுல குருவுடைய நட்சத்திரத்துல அது இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உத்திர நட்சத்திரம் தான். இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் இந்த ஒரு சிறப்பு இருக்குது. இந்த உத்திர 2ஆம் பாதமே வந்து கன்னி ராசிக்கு வந்துடும். 2, 3, 4 பாதங்கள் வந்து கன்னி ராசியில தான் இருக்கும். உத்திரம் 1ஆம் பாதம் மட்டும்தான் சிம்ம ராசியில இருக்கும். அப்ப அந்த உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கம்பீரம் இருக்கும். நல்ல ஒரு அரசாங்கத்து மேல ஒரு நிறைய ஆர்வங்கள் இருக்கும். அரசியல்ல அதிக ஆர்வங்கள் இருக்கும். அரசாங்கத்துல இவங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சது அப்படின்னா அதை சரியா பயன்படுத்திக்கக்கூடிய ஆற்றலும் அதிகார திறமையும் கொண்டவங்க தான். நல்ல ஒரு ஆளுமை பண்பு கொண்டவங்க. அதே மாதிரி வந்து ஒரு தலைமை பண்புக்கு ஏத்த ஆட்களாகவும் இருப்பாங்க இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க. இந்த நட்சத்திரத்துக்குரிய மிருகம் எதுன்னு பார்த்தோம்னா எருது. ஒரு காளைக்குரிய கம்பீரம் இவங்க கிட்ட எப்பவுமே இருக்கும். நீங்க வந்து சிம்ம ராசியில இல்ல கன்னி ராசியில பிறந்திருந்தாலும் கூட இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த கம்பீரமானது ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கம்பீரம் இந்த உத்திர நட்சத்திரத்துக்கே உண்டு. ஒரு ஈகோ அதிகமாக இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஈகோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தந்தை மீது பாசங்கள் அதிகமாக இருக்கும். தந்தையுடைய சொந்த பந்தங்கள்ல ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாத்தையுமே தரும். சூரியன் வலுவாக இருந்தது அப்படின்னா, அது கெட்டு இருந்ததுன்னா அப்படியே பலன்கள் மாறும். இப்ப இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய மரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அலரி. இந்த நட்சத்திரத்துக்குரிய பறவை வந்து கிழுவை. இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்கான விஷயங்கள். இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லதுதான். சரி, இந்த நட்சத்திரத்துல மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஈகோனஸ் வந்து ஒரு பெரிய மைனஸாக வரும். யாராச்சும் வந்து இவங்களை ஒரு குறை சொல்லிட்டாங்கன்னா அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அது வந்து ஒரு வேளை சரியாக இருந்ததுன்னா உடனே ஒத்துக்குவாங்க. அது வந்து தவறாக சொல்லிட்டாங்கன்னா சரி இன்னும் அவன் தெரியாம சொல்லிட்டான்னு வெறுற ஒரு பண்பு வரவே வராது. நீ எப்படி அப்படி சொல்லலாம்னு சொல்லி ரொம்ப கோவப்படக்கூடிய அந்த ஈகோனஸ் ஜாஸ்தியாகவே இருக்கும். இவங்களை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஈகோனஸ் அதிகமாக உள்ள ஒரு நட்சத்திரம் தான் இந்த உத்திர நட்சத்திரம். இன்னொன்று வந்து கன்னிராசியில நீங்க பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிந்தனைகள் இருக்கும். கல்வியில ரொம்ப ஆர்வம் இருக்கும். படிப்பு மேல வந்து கவனங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். படிப்பு தான் ரொம்ப முக்கியம். பெரிய சொத்தாக நீங்க இந்த கல்வியைத்தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து கல்வி மீது அதிக ஆர்வங்கள் இருக்கும். இந்த உலகம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இந்த வானவியல் தத்துவத்தை ஆராய்ச்சி பண்றது, இல்ல வந்து இந்த நாசா போன்ற விஞ்ஞான விஷயங்கள் எல்லாத்துலயுமே ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ஆராய்ச்சி தன்மை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. இவங்க வந்து இந்த மாசி, பங்குனி இந்த மாதிரியான மாதங்கள்ல இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா வந்து ஒரு அரசாங்கத்துல நல்ல ஒரு உயரிய பதவி, அதிகாரம் இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும் சிம்ம ராசியில இருந்திருந்தா. அதுவே கன்னி ராசியில இருந்திருந்தா அப்படியே வெளிநாடு இல்ல வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த அமைப்பு, சிஏ சார்ந்த அமைப்புகள்ல பெரிய அளவுல சைன் பண்றதுக்கான அமைப்புகள் எல்லாத்தையுமே தரும். அதே சமயம் வந்து இவங்களுக்கு வந்து விவசாயம் சம்பந்தமான அறிவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். விவசாயத்தின் மீது ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். கால்நடைகள் மீது ரொம்பவுமே பற்றுக்கள் இருக்கும். கால்நடைகள் வந்து வளர்க்கணுங்கிற ஆசைகள் அதிகமாகவே இருக்கும். இப்போ ரோட்ல தெரிகிற நாய்களுக்கெல்லாம் உணவு அளிக்கக்கூடியது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செய்வாங்க. இல்ல இந்த நாட்டு மாடு வாங்கி வளர்த்துறது, குதிரை வளர்த்துறது, இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து அந்த ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இதை செய்ய முடிஞ்சவங்க செய்வாங்க, செய்ய முடியாதவங்க அதன் ஆர்வம் மட்டும் கண்டிப்பா இருக்கவே தான் செய்யும். இயற்கையை ரொம்ப ரசிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இந்த உலகம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து கவனங்கள் அதிகமாகவே இருக்கும். இந்த பிளானட் சம்பந்தமா ஆராய்ச்சி பண்றது இதுல எல்லாமே இவங்களுக்கு வந்து அதிகமா இருக்கு. கணக்கு போடுறதுல வந்து ரொம்ப கெட்டிக்காரரா இருப்பாங்க. கன்னிராசியா இருந்ததுன்னா கணக்குல வந்து மிக மீறினாலா இருப்பாங்க. ரொம்ப மிஞ்சின அறிவாற்றல் படைச்சவங்களாக இருப்பாங்க. பிறந்ததுல இருந்து அந்த ஈகோனஸ் இவங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்கும் போதே வந்து சூரியனோட திசை 6 வருஷம் தான் சூரியன் திசை. நீங்க உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தாலும் சரி, 4ஆம் பாதத்துல பிறந்தாலும் சரி, 6 வருஷம் தான் மொத்தம். 4ஆம் பாதத்துல பிறந்தீங்கன்னா அது 1 வருஷம் தான் இருக்கும். 1ஆம் பாதத்துல பிறந்த ஒரு 5.5 வருஷம் இருக்கலாம், இல்ல 6 வருஷத்துக்கு பக்கமா இருக்கலாம். இப்படி வந்து ஒரு அந்த படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய வயசு வரைக்கும் சூரியன் தசை தான் நடக்கும். பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது உங்களுக்கு சந்திரன் தசையானது ஆரம்பமாகும். இந்த சந்திரன் வந்து கன்னிராசியாக இருந்தால் நல்ல ஒரு படிப்பை கண்டிப்பாக தரும். தாய் மீது அதிக பாசங்கள் அதிகமாக இருக்கும். அந்த சந்திரனோட திசையில வந்து சந்திரன் வலிமையாக நின்றுச்சுன்னா அம்மா மீது பாசங்கள் அதிகமாக இருக்கும். இதுவே சந்திரன் பாதிக்கப்படும் போது கல்வியில வந்து புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சந்திரன் ரொம்ப முக்கியமா வலுவாக இருக்கணும். இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க வளர்பிறையில பிறந்திருக்கணும். ஐப்பசி மாசத்துல இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா சந்திரன் தசை ரொம்பவுமே சிரமங்களை கொடுக்கும். அது சனி செவ்வாய் பார்வை வாங்கிருச்சு அப்படின்னா தாயாருக்கு உடல் ரீதியான பிரச்சனை, தாயார் விட்டு பிரிஞ்சு ஹாஸ்டல்ல போய் படிக்கிறது, ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறது, அன்புக்கு ஏங்குறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாத்தையுமே அந்த சந்திரனோட தசை தரும். ஒரு 13-14 வயசு வரைக்கும் சந்திரன் தசை தான் இவங்களை வழி நடத்தி போகும். அதனால அந்த சந்திரன் ரொம்ப வலுவாக இருந்துடணும். இந்த ஐப்பசி மாசம் பிறக்கிறது, இல்ல இந்த புரட்டாசி மாசத்துல அமாவாசையில பிறக்கிறது, இதெல்லாமே வந்து அந்த டிப்ரெஷனை அதிகமாக கொடுக்கும் உங்களுக்கு. இதுவே பங்குனியில பிறந்திருந்தாங்கன்னா நல்ல ஒரு படிப்பு இருக்கும், நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்கும். 13 வயசுக்கு அப்புறம் பார்த்தோம்னா செவ்வாயுடைய தசை. செவ்வாய் வந்து இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். கூட பிறந்த சகோதரர்கள், அண்ணனாக இருக்கட்டு தம்பியாக இருக்கட்டு, அவங்க கூட சண்டை சச்சரவு, அவங்கள பிடிக்காம போறது, இல்ல பிடிச்சிருந்தாலும் பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே அந்த செவ்வாய் தரும். அங்க வந்து இந்த உத்திர நட்சத்திரத்துல நீங்க பிறந்தா கண்டிப்பா சந்திரனும் செவ்வாயும் வலுவாக யோகமாக இருந்துடணும். அப்படி இல்லைன்னா அந்த இளமை பருவம் உங்களுக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். சின்ன வயசுல ரொம்ப டிப்ரெஷன், அன்புக்கு ரொம்ப ஏங்குறது, அதுக்கப்புறம் செவ்வாய் தசையில சண்டை சச்சரவு, அண்ணன் தம்பி கூட சண்டை சச்சரவு, அந்த 13 வயசுலயே அந்த சண்டை சச்சரவுகள் ஸ்டார்ட் ஆயிரும். 20 வயசு வரைக்கும் இப்படித்தான் உங்களுக்கு ஓடும். 20 வயசு வரைக்கும் அந்த கோபம் ஜாஸ்தியா இருக்கு, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
கோபம் வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த செவ்வாய் இது ஆட்சி உச்சமாயிருச்சுன்னா அவ்வளவுதான், ரொம்ப கோபமாக இருப்பாங்க. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், அதனால வந்து அந்த கோபம் ஜாஸ்தியா இருக்கு. எப்ப பார்த்தாலும் அந்த ஹீட்டா ஒரு ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க. ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை யாராச்சும் செஞ்சுட்டா சடனா கோபம் வந்துடும். கோபம் வர்றது வந்துன்னா அவ்வளவு ஸ்பாட் இப்படி டக்குன்னு கோபம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் வலுவாக இருக்கணும். 20 வயசுல இவங்களுக்கு ராகு தசையானது வரும். 38 வயசு வரைக்கும் ராகு தசை தான். இந்த 38 வயசு வரைக்கும் அந்த ராகு வலுவாக இருந்துருச்சுன்னா மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். அப்பவே வந்து தொழில்ல ரொம்ப நல்லா சைன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வேலையும் கிடைச்ச மாதிரி நினைச்ச மாதிரி வேலை கிடைச்சிரும். வேலையிலையும் நல்ல ஒரு ப்ரொமோஷனு, நல்ல ஒரு முன்னேற்றம், இது எதிர்பாராத அளவுக்கு முன்னேற்றம், கடகட கடன்னு மேலே ஏறுறது. ஏன்னா வயசும் கம்மி தான். 20 வயசுல வர ராகு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. கடகடன்னு முன்னேறி போயிடுவாங்க. ரொம்ப வேகமா செயல்படுவாங்க. இவங்களுடைய செயல் ரொம்ப வேகமா இருக்கு. அது கன்னி ராசியில பிறந்துட்டாங்கன்னா செயலுக்கு முன்னாடி ரொம்ப சிந்தனைகள்ல கவனங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த செயலை செய்ய போறோம், எப்படி செய்யலாம் அப்படின்னு நல்லா பிளான் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த செயல்ல ரொம்ப வேகமா இறங்கி சைன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆற்றல் வந்து இந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அப்ப ராகு தசை அந்த பருவ வயசுல யோகமா வந்துருச்சுன்னா 32 வயசுக்குள்ளேயே இவங்க லைஃப்ல பெரிய அளவுல, 38 வயசுக்குள்ளேயே இவங்க லைஃப்ல பெரிய அளவுல செட்டில் ஆயிருவாங்க. நல்ல விதம் தொழிலையோ வேலையிலையோ நல்ல விதமா சைன் பண்ணி வீடு, வண்டி, வாகனம், சொத்து, கல்யாணம், குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வர குரு தசை இவங்களுக்கு நல்ல யோகத்தை செய்யும். சொத்துக்கள் வாங்க முடியும். யோக தசையில 38 வயசுல கண்டிப்பா வீடு, நிலங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகளை அந்த குரு ஏற்படுத்தி தரும். துணையோட நல்ல ஒரு அந்யூன்யம் ஏற்படும். 38க்கு அப்புறம் தான் குடும்பத்தை திரும்பியே பார்ப்பாங்க. அது வரைக்கும் வேலை வேலை வேலைன்னு சுத்திட்டு தொழில் தொழில் தொழில்னு சுத்திக்கிட்டு இருந்துட்டு அந்த 38க்கு மேலதான் அந்த குரு தசை வரும்போதுதான் குழந்தைகளையும் குடும்பத்தையும் திரும்பியே பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு சொத்து வாங்குறது, வீடு கட்டணுங்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, மனைவி மீது அன்பா அக்கறையாக இருக்கிறது, குழந்தை மீது பாசமாக இருக்கிறது, இது எல்லாமே அந்த 38 வயசுக்கு மேல ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 46 வயசு வரைக்கும் இவங்களுக்கு அந்த குரு தசை நல்ல விதமாக வழி நடத்திக்கிட்டு போகும். 46 வயசுக்கு மேல வர சனி திசை, சனி வந்து கன்னி ராசிக்கு என்ன இருந்தாலும் அது 6ஆம் அதிபதி தான். சில சில உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்கும். 46 வயசு வந்துட்டாலே கன்னி ராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியான கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அந்த சனி என்னதான் வலுவாக இருந்தாலும் கன்னி ராசிக்கும் சரி சிம்ம ராசிக்கும் சரி 6ஆம் அதிபதியாக அந்த சனி வந்துதான் ஆகும். அதனால உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும். சில பேருக்கு அந்த கடன் அமைப்புகளை கொடுத்துரும். தொழில் ரீதியா கடனை வாங்கிட்டு சிரமப்படுறது, இதெல்லாம் 46 வயசுல போய் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இல்லைன்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், இல்லைன்னா ஏதோ ஒரு வம்பு வழக்குகள், இது எல்லாமே வந்து அந்த 46 வயசுல இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்கள் வரும். இந்த சனி தசை வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல சிரமங்களை கண்டிப்பாக கொடுக்கும். அது என்ன நல்ல நிலைமையில இருந்திருந்தாலும் உங்க ராசிக்கு அது 6ஆம் அதிபதி தான். அதனால ஏதோ ஒரு வம்பு வழக்குகளோ இல்ல உடல் ரீதியான பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ இருக்கத்தான் செய்யும். அந்த 46 வயசுல இருந்து 65 வயசு வரைக்கும் இவங்களுடைய பயணங்கள் இப்படித்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வர புதன் தசை ரொம்ப நல்லா இருக்கும். 65 வயசுக்கு மேல வந்து நல்ல ஒரு யோக தசை அந்த புதன் தசை. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி புதன். இந்த புதன் வந்து உங்களுக்கு தொழில்ல வந்து ரொம்ப செட்டில் ஆக வைக்கும். அதே மாதிரி வந்து அந்த டைம்ல தான் வந்து உங்களுக்கு நிறைய ஞானங்கள் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே இந்த 65 வயசுல வரும். 65 வயசுக்கு அப்புறம் வர அந்த புதன் திசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆக வந்து கடைசி காலகட்டங்கள் 65 வயசுக்கு மேல உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆக பிறக்கும் போது அந்த சூரியன் சந்திரன் செவ்வாய்கள் சரியில்லை அப்படின்னா ரொம்ப சிரமங்களை பட்டுத்தான் ஒரு வாழ்க்கையை ஓடும். இடையில வர ராகு நல்லா இருந்ததுன்னா நல்லபடியாக அந்த 38 வயசுக்குள்ள செட்டில் ஆக வச்சிரும். 38ல இருந்து அந்த 46 வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த குரு தசை இவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளை கண்டிப்பாக செஞ்சு தரும். நல்ல ஒரு பொருளாதாரத்தை அந்த குரு தசை தான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த 38 வயசுக்கு மேல வர குரு தான் இவங்களுக்கு மிகப்பெரிய யோகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வர சனி கொஞ்சம் இடைஞ்சல்களை தந்தாலும் புதன் வந்து நல்ல விதமான பலன்களை செய்யும். இடையில வர குருவும் கடைசியில வர புதனும் யோகமாக இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாம் வலிமையாக இருந்துச்சுன்னா யோகமாக இருக்கும். எல்லாத்துக்குமே விதிவிலக்குகள் உண்டு. உங்க ஜாதக ரீதியாக கிரகங்கள் வலிமையாக இருந்துச்சுன்னா ஒண்ணும் தப்பே இல்லை. சூரியன் சந்திரன் செவ்வாய் வலிமையாக இருந்தாலே போதும், இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க ரொம்ப நல்லாவே வாழ்ந்துருவாங்க. இப்ப நான் சொன்ன இந்த உத்திர நட்சத்திரத்துக்குரிய பலன்கள் நான் சொன்னது எல்லாமே ஒரு பொதுவானதுதான். உங்க ஜாதக ரீதியா தசா புக்திகள் தசாநாதன் வலுவாக இருந்ததுன்னா எல்லாமே சிறப்பாகத்தான் இருக்கும். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.